கனடாவில் மோசமான கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருப்பதாக போலீசார் ஒரு அவசர எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். குறிப்பாக 20 வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவரால், வெள்ளை இனத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரால் இந்த கத்திக்குத்து தாக்குதல் ஒரு ரேண்டம் அட்டாக்காக நடத்தப்பட்டிருக்கின்றது. விக்டோரியா நகரின் டவுன் டவுன் பகுதியில் தான் இந்த தாக்குதல் சம்பவமானது நேற்று மதியம் 12 மணி அளவிலே சினிப்ளெக்ஸ் ஒடயான் திரையரங்குக்கு பின்னால் உள்ள ஒரு வீதியிலே நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக அந்த தாக்குதல் தாரி இதுவரை கைது செய்யப்படவில்லை. தனிப்பட்ட இலக்கு இல்லாமல் பொதுவெளியிலே இந்த தாக்குதல் எழுந்தமானமான முறையில் நடத்தப்பட்டிருப்பதால் அதே தாக்குதல் தாரியினால் மீண்டும் தாக்குதல் நடத்தப்படக்கூடிய அச்சம் இருப்பதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையிலே இந்த தாக்குதல் சம்பவமானது பொதுமக்களுக்கு அபாயத்தை ஏற்படுத்தும் வகையில் இருப்பதனால் அந்த பகுதியில் யாரும் தனியாக பயணிக்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் போலீஸ் தரப்பு அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக குறித்த தாக்குதலை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள், தாக்குதலுக்கு சாட்சியராக இருந்தவர்கள் அல்லது சந்தேக நபரை அடையாளம் காணக்கூடியவர்கள் இருந்தால் உடனடியாக போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்பட்டிருக்கின்றீர்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். அதே போல இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் கனேடிய வேலைவாய்ப்பு செய்திகளை பெற விரும்பினால் கனடாவுக்கான வேலைவாய்ப்பு செய்திகளை தனியே வழங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய இன்னும் ஒரு வாட்ஸ்அப் குழுவும் இருக்கின்றது, அதிலும் இணைந்து கொள்ளலாம். இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களுக்குமான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மறக்காமல் அதிலே இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்கள் கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம்.